கானகத்தில் பாட்டு பாடும்,
கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, கானகத்தில் பாட்டு பாடும் சாமி யாரையா, சாமி யாரையா.
கேட்ட சாமி யார்?
பாட்டு பாடும் சாமியார் இருக்கிற நீங்க யாரியா?
நீங்க யாரியா முதல்ல?
அதை தாங்க நான் கேட்கிறேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன்.
சரி, இப்போ கேட்குறீங்களா சொல்றீங்களா?
சொல்றீங்களா கேட்குறீங்களா?
சரி நான் சொல்றேன், அது கேளியா.
நான் கேட்குறேன். அப்ப சொல்லியா என்னத்தை கேட்க?
என்ன சொல்ல? இந்த ஆரம்பிச்சிட்டல, இந்த பாபா பாட்டுக்கு பாபா போனா நீயும் தொங்கும் நானும் தொங்கும், அந்த இடத்துல தொங்கி நிற்க கூடாது.
இந்த வந்துட்டீல. சங்கடத்துக்கு பிள்ளைய பற்றி வெங்கடாசலம்னு பேர் வச்ச மாதிரி
அது எங்கே போன மாதிரியாத்தான் அந்த இடத்துல வந்து ஏறுதுன்னா அந்த இடத்துல ஏறிட்டு நிற்கக்கூடாது.
பாதையில் ஒரு ஓனானை பிடிச்சி வேட்டிக்குள்ளே விட்டது மாதிரி இருக்கக்கூடாது.
சும்மா நொண்டி கோழி ஒரு நாள் சுற்றுற மாதிரி அங்கேயே சுற்றிக்கிட்டு நிற்கக்கூடாது.
நக்கிற நாய்க்கு செக்குன்னு தெரியாமல் சிவலிங்கத்தை பிடிச்சி நக்குச்சான்.
சும்மா திரும்ப திரும்ப அரைச்சமாவே அறையக்கூடாது.
துப்பு கட்ட நாய் உப்பு கண்ணம்னு தெரியாமல் உருண்டையை போட்டு விட்டுக்கிட்டு ரூபாய்க்கு 16 16.
ஆடா நாராயணா நாராயணா, அது என்னையா 16னா?
அது என்னையா நாராயணா?
இப்படி கஷ்டமான சூழ்நிலை கொண்டாந்து என்னை நிறுத்திட்டியே அப்படின்னு என்னுடைய பாட்டை நாராயண வேண்டுறேன்.
நீங்க வேண்டுறீங்க.
இப்போ ஒரு 16 சொன்னீங்க, அது என்ன 16?
அதானுங்க, நீங்க இந்த கஷ்டமான சூழ்நிலையில என்னை கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க நாராயணாண்டு உங்க பாட்டனை சொல்றீங்களா?
என்னுடைய பாட்டை நாராயண கூப்பிடுறேன்.
நீங்க ஒருத்தரை சொன்னீங்க, இந்த இக்கட்டான சூழ்நிலையில் வந்து நிறுத்திட்டே அப்படின்ட்டு ரெண்டு பேரை நான் சேர்த்து சொன்னேன்.
அப்ப சேர்த்து வச்சிருக்கீங்களா?
நீங்க நாராயணாண்டையிலா, நான் ரூபாய்க்கு 16.
ஆமா ஐயா.
ரூபாய் என்றால் மகாலட்சுமி, பதி என்றால் துணை புருஷன்.
சரி,
மகாலட்சுமிக்கு புருஷன் யாரு?
நாராயண.
அதைத்தான் சேர்த்து சொன்னேன், ரூபாய்க்கு 16.
ஓ, அப்ப ஒரு ரூபாய்க்கு 16 அணா.
16 ஆனா போச்சு.
அணா கணக்கெல்லாம் முடிஞ்சு போச்சு. இல்லை, எல்லா காசும் போச்சு.
காலனா எட்டனாலாம் போய் எல்லாம் போயிடுச்சு.
இப்போ பூரா பணம் பணம் பணம்.
பணம்.
ஆமாம், அதனால்
ஆமாம், ஏன் பணம் ஓன் பணம். ஆமாம், சேர்க்கலாம் சேர்த்துலாம் வச்சுருக்கேன்.
சேர்த்து வச்சிருக்கீங்களா? சேர்த்து வச்சிருக்கீங்களா? சரி,
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் யாரு, நான் யாரு, நீங்கள் யாரு, நான் யாருன்னு கேட்டுக்கிட்டே இருந்தால் அப்படி விடிஞ்சு போயிடும்.
சரி சரி.
இப்படித்தான் முந்தா நாள் ஒரு valli thirumanam nadagam. இப்படித்தான் ஒருத்தர் எந்திரிச்சு வந்தார். எந்திரிச்சு வந்து முன்னாடி உட்காந்தாரு.
என்ன கேட்டாரு?
உங்கள் பேர் என்னையான்னே. என் பேர் முனியாண்டி. இன்னொருத்தர் எந்திரிச்சு வந்தார். அவர் பேர் என்னையான்னே. அவர் பேர் சுப்பாண்டி. இந்த சுப்பாண்டியும் முனியாண்டியும் கூட பிறந்தவங்களாம்.
சரி சரி.
நாடகம் பார்த்து அருமையாக ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. சரியா 3 மணிக்கு அவங்க அப்பா வீட்டில் இறந்துட்டார்.
அடடடடா,
இறந்த உடனே என்ன செய்யணும்? அப்பா இறந்துட்டாரே வாடான்ட்டு அண்ணன் தம்பி வீட்டுக்கு போகணும்.
வீட்டுக்கு போகணும்.
இங்கே உட்காந்து ரெண்டு பேரும் அறுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆஹா,
அண்ணன் சொல்றாரு முனியாண்டி எரிக்கணுங்கிறாரு, தம்பி சொல்றாரு புதைக்கணுங்கிறாரு. செத்த மனுஷனை எரிச்சான்னா புதைச்சான்னா
அதானே, ஏதோ ஒரு வகையில் கருமைக்கறி முடிச்சுட்டா போதும் ஐயா.
முடியணும்ல. எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சாத்தான் பிரச்சனை.
எரிச்சா பிரச்சனை இல்லை, புதைச்சாத்தேன் பிரச்சனையா?
ஆமா,
அப்படி என்ன புதைச்சா என்ன பிரச்சனை வரப்போகுது?
புதைச்சா அந்த இடத்துல புல்லு முளைக்குமா முளைக்காதா?
புல்லு முளைக்குமா முளைக்காதா? சரி, முளைக்காட்டி என்ன பிரச்சனை, முளைச்சா என்ன பிரச்சனை?
முளைச்சாத்தான் பிரச்சனையே.
முளைச்சா அந்த புள்ள மாடு திங்குமா திங்காதா?
மாடு திங்கிமா திங்காதா? சரி, திங்காட்டி என்ன பிரச்சனை, திண்டாத்த என்ன பிரச்சனை?
திங்காட்ட பிரச்சனை இல்லை, திண்டாத்தான் பிரச்சனை.
திண்டா என்ன பிரச்சனையா?
அந்த மாடு சென்னையாகுமா ஆகாதா?
செனையாகுமா ஆகாதா? செனை ஆனா என்ன, இல்ல ஆகாட்டி என்ன?
சென்னை ஆகாட்ட பிரச்சனை இல்லை, சென்னையானத்தான் பிரச்சனை.
செனையானா என்ன பிரச்சனை?
அந்த மாடு கண்டு போடுமா போடாதா?
சரி, கண்டு போட்டா என்ன பிரச்சனை, போடாட்டி என்ன பிரச்சனை?
போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாத்தான் பிரச்சனை.
போட்டா என்ன பிரச்சனையா?
அந்த இளங்குடி போடுமா போடாதா?
சரி, இளங்குடி போட்டா என்ன, இல்ல போடாட்டி என்ன பிரச்சனை?
போடாட்ட பிரச்சனை இல்லை, போட்டாத்தான் பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
பால் கொடுக்குமா கொடுக்காதா?
சரி, பால் கொடுத்தா என்ன பிரச்சனை, கொடுக்காட்டி என்ன பிரச்சனை?
அட கொடுக்காட்ட பிரச்சனை இல்லையா, கொடுத்தாத்தான் பிரச்சனை.
கொடுத்தா என்ன பிரச்சனையா?
அந்த பாலை குடிச்சா உயிரோட இருப்பானா சாவானா?
செத்தா என்ன பிரச்சனை, சாகாம இருந்தா என்ன பிரச்சனை?
சாகாட்ட பிரச்சனை இல்லை, செத்தாத்தான் பிரச்சனை.
செத்தா தான் என்ன பிரச்சனையா?
அவனை எரிக்கிறதா புதைக்கிறதா?
ஆடா நாராயணா, அந்த இடத்துக்கு வந்துருச்சு.
மறுபடியும் அந்த இடத்துக்கே வந்துட்டான்.
பரவாயில்லையா? பதியா பப்புனு சூப்பரியா.
நல்லா சூம்புறேன், இருக்கட்டும். அப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தா விடிஞ்சு போயிடும்.
சரி சரி சரி.
அதனால உங்க பேர் என்ன?
நாரத மகாமுனிவன்.
நாரத மகரிஷியா?
ஆமாம் ஐயா. வாழ்க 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 வாழ்க.
அடடடடடடா, உங்களை இன்னைக்கு தான் பார்க்க கொடுத்து வச்சிருக்கேன். எல்லா இறைவனுடைய அருள், அந்த காளியம்மனுடைய அருளை 12 வருஷத்துக்கு ஒரு முறை பெய்ய பூக்கக்கூடிய பூ குறிஞ்சி பூ.
குறிஞ்சிப்பூ
அதே மாதிரி 12 வருஷத்துக்கு ஒரு முறை கூடக்கூடிய சபை இந்திரன் சபை.
தெய்வேந்திர சபை. ஆமா.
அதுல 33 கோடி தேவர்கள், 46 கின்னரர் கிம்புருடர் எல்லாம் அமர்ந்திருப்பாங்க.
46 ரிஷிமார்கள் எல்லாரும் வந்திருப்பாங்க
ஆனா நாரதர் உள்ள போன உடனே இந்த எல்லாரும் எந்திரிப்பாங்க. என்ன காரணம்?
ஒரு மரியாதை நிமித்தமாக.
மரியாதையா?
ஆமா, நான் அப்படிதான் சொல்லணும்.
நான் அப்படி இல்லை. நீங்க போன இல்லை உள்ள ஏன் எந்திரிச்சு நின்றாங்க தெரியுமா?
ம், என்ன?
நாரதர் வந்துட்டானே, ஏதோ இழுத்து விட போறானோ.
அடடடடடாடா.
இதான் உண்மை. எந்த ஊர்ல இருந்து வர்றைய?
மேலூர்ல இருந்து வர்றேன்.
நினைச்சேன் மேலூர். மேலூர்னா அவர் முனியாண்டி மயனா?
முனியாண்டி மருமகன்.
முனியாண்டி மருமையன்.
மருமகன்.
ஹோட்டல் நல்லா போகுதா?
என்ன ஹோட்டலு?
முனியாண்டி விலாஸ் வச்சிருக்காரு அவர் மருமையனா?
அட ஏயா நீ வேற, நான் சொல்றேன் சிவபெருமான சொல்றேன்யா, என்னுடைய மாமன்.
சிவபெருமானா? மேலூர்ல இருந்து சிவபெருமா இருந்தாரு.
ஏய், மேல் உலகத்தை சுருக்கி மேலூர் என்று சொன்னேன்.
இப்ப மாட்டுத்தாவணி ஒத்த கடை மேலூர், அந்த மேலூர் இல்லையா?
அந்த மேலூர் கிடையாது, மேல் உலகம்.
மேலோகத்தை சுருக்கி மேலூர். அப்ப பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
அப்படி கிடையாதியா. நல்லது அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? அதற்கு எதிர்ப்பதம் இன்பம் என்றால், இயற்கை என்றால், இரவு என்றால், மேடு என்றால், மேலே என்றால், அப்ப கீழூர் தானே சொல்லணும்.
கெட்டது, துன்பம், செயற்கை, பகல், பள்ளம், கீழே, கீழூர்யா மேலேக்கு எது? அந்த நாரதர் வந்துட்டாலே கலகந்தாயா.
ஐயா, நான் வந்து இவ்வளோ நேரம் என்ன கலகம் இல்லை, எப்போ நீ வந்து இவ்வளோ கலக ஆரம்பிக்குது.
ஐயோ ஐயோ, மேலோகத்தை சுருக்குனா மேலூர்.
ஆமா.
அப்போ பூலோகத்தை சுருக்குனா பூலூரா?
ஏய், கீழூர் தான் சொல்லணும்.
கீழூரா?
ஆமா.
என்ன கீழூர்?
மேலூருக்கு எதிர்ப்பதான் கீழூர்.
கீழூரா?
ஆமா ஆமா.
மேலூர்ல இருந்து கீழூருக்கு வந்திருக்கேன்.
கீழூருக்கு வந்திருக்கேன்.
நீங்க வந்தது குட்டி யானையா சேராட்டவா?
குட்டியானே சேராட்டவா அப்படின்னு என்ன?
நீங்க வந்த வாகனம்
ககனமார்க்கமாக வந்து நிற்கின்றேன்.
ககனம். நீங்க வருவது போவது யாருக்கும் தெரியாது.
யாருக்கும் தெரியாது, நினைத்த உடனே வந்து நிற்பேன்.
ஓ, சித்துக்களை கற்றவனா?
ஆமா, அஷ்டமாட்சத்துக்கள் அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிரகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் என்று சொல்லக்கூடியது.
8 வகை சித்துக்கள்.
8 வகை சித்துக்கள். இதில் அதனுடைய காரணம் என்ன அப்படின்னா,
இந்த சித்துக்களுடைய அருமை என்ன?
அர்த்தம் என்ன அப்படின்னா, இப்போ அனுரூபமாக இருக்கக்கூடியது சிறுசா இருக்கும். சிறுசை பெருசாக்குவோம், பெருசை சிறுசாக்கிடுவோம்,
ரொம்ப நாளா நான்
லேசா இருக்கிறத கனமாக்குவோம்.
ஒண்ணு கேட்கணும்.
அப்புறம் கேளியா, கனமா இருக்கிறத லேசாக்கிடுவோம்.
சரி,
ரொம்ப நல்லாவே.
உங்ககிட்ட ஒண்ணு
அதே மாதிரி ஆகாயத்தில் மிதப்போம், நெருப்பு அள்ளி குடிப்போம், தண்ணியில நடப்போம்.
ஓ, மிதப்பைய வர்றா.
அதே மாதிரி தெய்வங்களை வசியம் பண்ணுவோம்.
வசித்துவம், பிரகாமியம்,
ஆமா. கூடு விட்டு கூடுவோம். பிரகாமியம்னா அந்த இன்னொரு உடம்புக்குள்ள போய் நாங்க எங்களுடைய ஆத்மாவை செலுத்துவோம். அப்படி கூடு விட்டு கூடு பாய்வோம்.
சரி சரி சரி. இந்த ஒரு சித்து சொன்னீங்களே, சிறுசை பெருசாக்கும்.
ஆமா.
நான் 20-25 வருஷமா நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன்.
சரி.
இந்த ராதா செல்விக்கு சிறுசாவே இருக்கு, கொஞ்சம் பெருசாக்கி விடுங்களேன்.
ம், வர சொல்ல, நான் பெருசாக்கி விடுறேன். ஆமா,
அந்த சித்து இருக்கு அவங்ககிட்ட.
இருக்குல்ல.
நீங்க வந்து கூடு.
இதுல அதுல ஒரு ஒரு இது சொல்லுவாங்களே, ரமேஷ் ராம, அது மாதிரி குளத்தில் மீன் பெருப்பதேன்,
அது வேற. குளத்தில் மீன் துள்ளுவதேன், குமரி பிள்ளை
கொங்கை கொங்கை சிரிப்பதேன் அப்படின்னு பிடிப்பார்.
அதான் பிடிப்பாரற்று இருந்தேன். ஆமா, சரிங்க சாமி, பிடிப்பாரற்று கிடக்கு, இருக்கட்டும்.
அப்போ நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா சரியாயிருமியா?
அப்போ நீங்க வந்து தொழில் என்ன தொழில்?
கானம் பாடுவது, கலகம் செய்வது.
ஓ, நல்லா இருக்கிற ஊர்களில் இப்படி சண்டை இழுத்து விடுறது.
நான் வந்து சண்டை இழுத்து விட்டேனா? என் வேலையை நான் தாயா பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
வந்தல்லையே ஆரம்பிச்சிருச்சையா?
நான் பாட்டுக்கு அவ்வளவு நேரம் வந்து பாடுனேன், என்னென்னமோ பண்ணேன், ஒரு பிரச்சனையும் இல்லை.
உங்க வேலையை பார்க்குறீங்க, அப்பவும் நடந்துக்கிட்டே இருந்துச்சு.
நீ வந்ததுக்கு முன்னால் வந்துருச்சு ஒரு பிரச்சனை.
நான் கலகம் பண்ண வரலையே, நீங்க தான் உங்களுக்கு தொழில் கலகம் முடிய.
இல்லையா, என்னுடைய கழகம் கால் வைத்தால் கழகம், நாட்கடந்தால் நன்மை, நடப்பதெல்லாம் நன்மைக்கு நற்கழகம் நன்மை.
ஆரம்பம் கலகம், முடிவுல நன்மை. மூத்தோர் சொல் வாக்கு முதிர் எள்ளிக்காயும்.
முன்னே துவர்க்கும் பின்னே இனிக்கும்.
நாங்கள் ஊர்களில் கத்தி எடுத்து கலகம் பண்ணா, நாங்கள் அருவாள் எடுத்து வெட்டிக்கிட்டா, நாங்கள் கம்பெடுத்து அடிச்சுக்கிட்டா, நாங்கள் கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டா, அடடடடா.
நான் புத்தியால கலகம் செய்வேன், நான் அறிவால் வெட்டி விடுவேன், அன்பால் அடிப்பேன், சொல்லால எறிவேன்.
அப்ப நீங்க தான் ஊனா சூனா போனா நானா தோனா.
அது என்ன அப்படி சொல்ற? என்னமோ 5 எழுத்து வருதே சுருக்குறீங்க.
சுருக்கமாக சொன்னேன் சாமி. இந்த மேலோகத்தை சுருக்கி மேலூர் இல்லை, அது 5 எழுத்துல உங்களை சுருக்கியிருக்கேன்.
ஆமா.
நம சிவா எத்தனை எழுத்து?
ஓஹோ, நம சிவாய 5 எழுத்து.
ராமஜெயம் எத்தனை எழுத்து?
5 எழுத்து.
ஆங்கிலத்தில் AEIOU bubbles, அது எத்தனை எழுத்து?
EIOU 5 எழுத்து.
இதே 5 எழுத்துல உங்களை சுருக்கியிருக்கேன் பாருங்க. ஊனாண்டா உலகம்,
சரி சரி.
சூனாண்டா சுற்றுவது, போனாண்டா பொது, நானாண்டா நலம், தோணாண்டா தொண்டன். உலகம் சுற்றும் பொது நல
தொண்டை நான்.
ஆஹா, என்ன ஒரு அருமையாக என்னை பெருமையாக சேர்த்திருக்கீங்க.
நன்றி நன்றி. கைதட்டிய ஒரு உள்ளத்திற்கு
நன்றி.
வாழ்த்துக்களையா. வாழ்க வாழ்க வாழ்க, என்று போல் என்று வாழ்க.
சரிங்க சுவாமி, இருக்கட்டும்.
சரி, இப்படி என்ன இவ்வளவு பெருமையாக சொல்லியிருக்கீங்க.
5 எழுத்துல சுருக்கிருக்கேன்.
ஆமா ஆமா ஆமா. உங்களை பத்தி நான் வரும் வழியில கேள்விப்பட்டேன்.
எப்படி?
ஆமா, இல்லை இல்லை, உங்களை காளையார் கோவிலில் சொன்னாங்க, நீங்க தான் இந்த ஊர்ல பழுவூர்ல ஒரு மூணா பூனாண்டு,
பழுவூர்ல
மூணா பூனாவா?
மூணா பூனான்னு சொன்னாங்க ஐயா.
அது என்னையா தவறா தெரியுது? மூணா பூனாண்டா?
ஏன் தவறா தெரியுது? நீங்க 5 எழுத்து சொன்னீங்க, நான் 2ஆ சுருக்குனேன்.
நான் 5 எழுத்து சொன்னேன். 2 எழுத்துலையா?
ராமா அப்படின்னா,
ராமாண்டா 2 எழுத்து, 2 எழுத்து,
சிவா அப்படின்னா அது மாதிரி தான், மாரி அப்படின்னா
2 எழுத்து.
அதைத்தான் உங்களை 2 எழுத்துல சுருக்கி சொன்னேன்.
மூணா பூனாண்டா தவறா தெரியும்.
மூணா பூனா அப்படின்னு
ஊர் மக்கள் என்ன நினைப்பாங்க?
வேற ஒண்ணும் இல்லையா.
முட்டா.
அது சாணா, இது பூனா.
பூனாண்டா மூணா.
இந்த ஊர்ல நீங்க தான் ஒரு முக்கியமான புள்ளி அப்படின்னு சொன்னாங்க.
சப்பா உயிர் போய் உயிர் வந்திருக்கியா?
ஆனா சாமி, உண்மையிலேயே உங்களை கூட நாடக அமைப்பாளர் அன்பண்ணன் சார்லஸ் சொன்னாரு, நீங்க ஒரு கேனா பூனாண்டு.
எங்களை கூட ஆடா நாராயணா, ஏப்ப நீ அவரை போய் சொல்ற?
உண்மையிலேயே நான் வரையிலே ரொம்ப சொன்னாரு,
அவர் மாதிரி ஒரு கேனா பூனா
ஏய், என்ன சொல்ற நீ?
எங்கேயுமே கிடையாது.
அங்க ஒரு வைக்கிறது.
கேனா பூனாண்டா தவறு இல்லை சாமி, நான் சொல்றத கேட்டு புரிஞ்சு பேசுறீங்க பாருங்க.
ஓஹோ, சரி சரி சரி. என்கிட்ட கூட சொன்னார் இந்த அன்பு நண்பர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறவர்.
எப்படி? KS media.
ஆமாம் ஆமாம். அவர் சொன்னார், நீங்கள் தான் இந்த ஊரில் ஒரு ஈனா பூனான்னு.
ஈனா பூனாவா?
ஈனா பூனாண்டா என்ன சாமி?
அதை அவர்கிட்ட கேட்டுருவோமா என்ன சொன்னாருன்னு?
நீங்க சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்குறீங்க.
அவர்கிட்ட கேட்க வேணாமா? இனிமையாக புரிந்து பேசக்கூடியவர் அப்படின்னாரு.
அடாடா.
உண்மையிலே இந்த மேடைக்கு வந்த உடனே நீங்களும் சூனா சூனாவா இருக்கீங்களே.
அதென்ன சூனா சொன்னா?
2 சூனா வரும். சுரு சுருப்பு, சுரு சுருப்பு,
அதென்ன சூனா? ஓஹோ, சுருப்பு உறுப்பு நல்லா இருக்கா?
2 நல்லா இருக்கு. லைட்டா பிடிச்சி பாருங்க.
சரி சரி, பரவாயில்ல.
ஆமாம் சாமி,
உங்களுக்கு தொழில் கலகம் பண்றது நல்ல கலகம்.
கலகம் பண்ணுவது நற்கலகம்.
உங்க அப்பா பேரு
பிரம்மா.
பெருமை மைனா.
ஆமாயா.
அட செல்லமே.
ஏய் நம்மால் மையா, உங்க அப்பா வருவார்யா, சருகணி வருவாரு.
டேய், எங்க அப்பா சருகணி வர்றாரா?
ஆமா, நம்ம சாப்பிட்டோம்ல தென்னவன் ஹோட்டல், அது மாதிரி நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவாரு.
எதுக்கு எங்க அப்பா சருகணிக்கு வர்றாரு? நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவாரு.
காளையார் கோயில், சருகணி, ஆனந்தூர், முப்பையூர், கைகாட்டி உங்க அப்பாவை தெரியாத ஆள் இல்லை.
எங்க அப்பாவே தெரியாத ஆள் இல்லையா?
ஆமா ஆமையா, கருது இருக்கிற மிஷின் கொண்டு வருவாரு.
இங்க இருக்க எங்க அப்பா வர்றாரு? அட ஏயா நீ வேற,
35 வண்டி வச்சிருக்காரு. பரமே பரமே பரமேன்னு போட்டிருக்கோம்.
பரமே பரமேன்னு ஓட்டிருக்கா.
அதுல இந்த தண்ணியில இருக்கிற வண்டி, செயின் வண்டிலாம் வச்சிருக்காரு. மணிக்கு 1800 ரூபா.
நாராயணா, அது எங்க அப்பா இல்லையா?
அது யாரு?
எங்க அப்பா படைப்பு கடவுள், சிருஷ்டிகர்த்தா பிரம்ம, அவர் தான் எங்க அப்பா.
அவர் பிரம்மதேவன்ல, பரமே இல்லையா?
பரமே கிடையாது.
அட சோறு தண்ணி.
நான்முகன் மைந்தன்.
சதுர்முகன் மைந்தனா?
ஆமா ஐயா, எங்க அப்பா தான்.
சிருஷ்டிகர்த்தாவா? எதை படைக்கிறாரு?
4 வகை யோனி, 7 வகை தோற்றம், 84 லட்சம் சீவராசிகள்.
நால்வகை நோனியும் படைக்கிறாரா?
4 வகை யோனி, அண்டசம், உட்பிஷம், ஆனிசம், சுராயுசம்.
யோ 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 ஓ சராயுஷம். இப்படி பிறப்பின் வகைகள். இப்ப விண்ணை படைச்சது, மண்ணை படைச்சது, புல்லை படைச்சது.
என் தந்தை, என் பிதா, எங்க அப்பா.
புல்லுக்கு எத்தனை அறிவு?
ஓர் அறிவு, ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு,
புழு பூச்சிக்கு, நீரில் வாழக்கூடிய மீனினத்துக்கு, பறவைகளுக்கு, விலங்குக்கு, மனிதர்களுக்கு, காளியம்மனுக்கு
எட்டாவது அறிவு, ஏழாவது அறிவு.
எட்டாவது, உங்களுக்கு 7 அறிவு. இப்படி அறிவு ஜீவன் அடிப்படையில் படைச்சிருக்காரு. இப்ப எல்லாத்தையும் உங்க அப்பா படைச்சார்ல.
எங்க அப்பா தான் படைச்சாரு.
எங்க வீட்டில் எங்க அப்பா படைச்சது, எங்க அம்மா படைச்சது, அப்ப என்னைய படைச்சது, அப்ப எங்க அப்பா மரபு மங்கலம் சந்தைக்கு வந்துட்டானா?
எங்க அப்பா தான். அதுவும் எங்க அப்பா தான். எங்க அப்பா தான். அடா நாராயணா,
ஓங்க சாமி. அண்ணாதி மங்கலம் குருவி தோரம் மைத்த புடுங்கடா ஐயா தோரன். பேஜையிலே ஓட்டுறையிலே இவங்க அப்பா என்னைய படைச்சாரான். இந்த ஓட்டு வேற ஓட்டு வச்சு அங்கிட்டு போய் ஓட்டுங்க, பலூரில் ஓட்ட முடியாது.
இவரை சிரிப்பா சிரிக்கிறது ஐயா. ஓட்டுறது கிடையாது, என்னன்னு எடுத்து காட்டுறது தான் இந்த நாடகம்.
காட்டுங்க.
காட்டுறேன் பார்.
உங்க அப்பா எப்படி படைச்சாரு?
அதாவது உமது தாயின் வயிற்றில் எமது தந்தை ஒரு பிண்டத்தை பிடித்து போட, உம்முடைய தந்தை திண்டத்துக்கு உழைக்க, இப்பரத கண்டத்திலே முண்டமா பிறந்த முண்டம். ஏன்னா பிறக்கும் போது முண்டம், கடைசியில் இறந்து போகும்போது முண்டம், இடையில வாழ்ந்த எண்ணத்தை தெங்கண்டம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இந்த பாரு, அங்க இருக்கு பாரு பெரிய மாளிகை வீடு, அது எனக்கு தாண்டா சொந்தம்.
கட்டிங்க போட்டு.
இந்தா தெரியுது பாரு அந்த தென்னந்தோப்பு, அது எனக்கு தாண்டா சொந்தம்.
ஆமாம்,
ஏன்னா ஆடு இடங்கும் வாழ்க்கையடா, 6 அடி நிலமே சொந்தமடா அப்படின்னா.
ராமேஸ்வரத்துக்கு தண்ணியை போட்டு ராமேஸ்வரத்துக்கு கிழக்க 500 சென்ட் வாங்கியிருக்கேன்.
500 சென்ட் எங்கிட்டு வாங்குறது? அங்கே பூரா தண்ணியா தனியாக கிடக்குது.
அதைத்தான் தண்ணியை போட்டு சொல்லுவேன்.
தண்ணியை போட்டதுனால இப்போ பிரச்சனையாகி கிடக்குது. 50 பேர் செத்து போய் கிடக்குறாங்க.
ஆமாம் சாமி, கள்ளக்குறிச்சி
கள்ளக்குறிச்சி அது நல்ல சாரியத்தை எப்படியும் கள்ளச்சாரியத்தை அடித்து அது கணவன் மனைவி கூட பிடிச்சி சாப்பிட்ருக்காங்க பாருங்க.
பாபா அவன் என்ன சொன்னாக்கா
என்ன செய்யறது?
என்ன செய்வது?
நம்ம இங்கே சிரிச்சமேனிக்கு இருக்கான், அந்த குடும்பங்கள்லாம் எப்படி இருக்கோ பாவம்.
அவ்வளோ கஷ்டப்படுது. சரி பரவாயில்ல.
இருக்கட்டும், எல்லா நன்மைக்கும்.
அப்பேற்பட்ட வகைகளே ஊருக்கு தெரிஞ்சு செய்யறது உங்கப்பா.
எங்கப்பா
ஒருத்தருக்கும் தெரியாம நடுவில் சோழி பார்த்துட்டு போறது எங்கப்பா.
ஏங்க எனக்கு ஒன்றும் புரியலைங்க.
புரியல. நீங்க விவசாய மகன் தானே?
சோழி வாக்கு. ஆமாம்,
இப்ப உங்க அம்மா வந்து விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் மாதிரி,
பூமாதேவிங்கிற நிலம்.
பூமாதேவி மாதிரி.
அதுல உழுது தண்ணி பாய்ச்சுவது உங்க அப்பா.
ஓ,
அங்க விதைய ஆழமா பதிக்கிறது எங்க அப்பா.
இப்போ
ஒரு நித்திய கல்யாணி கோவில் உருவாகணும்னா இந்த பளுவூர் கிராம மக்கள் பூரா சேரணும்.
ஆமா, நாட்டுயர்வு,
கூட்டுயர்வே கோடி வாழ்ந்தால் ஊருடன் பகைக்கும் வேருடன் கெடும்ன,
கோடி நன்மைனா பகைக்காம தான் இருக்கணும். ஏன்னா ஊர் கூடினால் தேர் ஓடும்.
தேர் ஓடும்ன. ஏன்னா இப்படி இருக்கிறதுனால அப்போ உங்க அப்பாவும் வேலை செஞ்சிருக்கு, உங்க அப்பா வேலை செஞ்சிருக்காரு, எங்க அப்பா வேலை செஞ்சிருக்காரு.
ஆமா, ஒற்றுமையே பலம் அப்படின்னா
அதானே உண்மை.
கூட்டணி தான்.
இப்ப தமிழ்நாட்டு பாடல் நூல்ல என்ன முத்திரை இருக்கும்?
ஸ்ரீபுத்தினுடைய கோபுரம்.
ஆண்டாள் முத்திரை இருக்கும்.
ஆமா,
அதே மாதிரி நம்ம கூட்டுறவு பேங்க் இருக்கு பாருங்க, அதுல என்ன முத்திரை இருக்குன்னு தெரியுமா? இதுதான் கூட்டுயர்வு
நட்புக்கு அடையாளம்.
அடையாளம்.
அப்போ உங்க அப்பாவும் எங்க அப்பா வேலை செஞ்சாரு. இப்ப எங்க வீட்டுல உங்க அப்பா விதை ஓட்டாரு.
சரி,
நாங்க 7 ஆம்பளை பையங்க பிறந்துட்டோம். ஒவ்வொரு குடும்பங்கள்ல கணவனும் மனைவியும் திருமணமாகி 40-50 வருஷமா குழந்தை இல்லாம இருக்காங்கல்ல, அங்க என்ன உங்க அப்பாவுக்கு டவர் கிடைக்கலையா?
என்ன சொல்றாரு? என்னது?
இப்போத்தான் உள்ள ஓரேன் வீரன் போயிருக்கேன், ஓல்டு மங்கு போயிருக்கானா.
ஓல்டு மங்கா.
ஆமா, அங்க அனுப்பிவிடுங்க, போட்டும்.
சரி இருக்கட்டும்,
சேர்த்து சேர்த்து கொண்டு இறக்கி விட்டு வந்துருங்க. ஐயோ,
போ, 5 லட்சம் கிடைக்கும்.
என்ன காரணம்?
நீ போயிட்ட பிள்ளை ஓட்டியாச்சு, நல்லா இருக்கு.
ஊழ்வினை பயன், விதி வலிது.
ஓ,
ஏன்னா நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்.
முற்பகல் செய்யும்
பிற்பகல் தமக்கின்னே தானே விளையும் அப்படின்னா ஊழ்வினை மெல்ல புகும்.
உள்ளியர் தள்ளியர் ஆயினும் வினை விதைத்தவன் தின விதைச்சவன் வச்சவன் வழி தெரிஞ்சவன் உப்ப திண்டவன் தப்பு செஞ்சவன்.
வினையறுப்பான், திணையறுப்பான், எடுக்கணும், நடக்கணும், தண்ணி குடிக்கணும், தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும்.
அருமையான விளக்க சாமி.
உங்க அம்மா பேர் என்ன?
கலைவாணி,
களவாணி. களவாணி அவங்க அம்மா.
ஏய் கலைவாணிடா.
கலைவாணி நாமகள் சரஸ்வதி.
சங்கத்துல செருப்பு பூரா களவாணியா?
நேற்று ஒரு புதுசா தொலைச்சிட்டு விட்டாரு.
களவாணியா?
ஆமா, கலைவாணி.
தமிழ் செல்வி.
ஆமா, இசைச்செல்வி.
உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மை எழுத்து, ஆயுதெழுத்து, ஆக மொத்தம்
12 18 216 1 247.
எழுத்துக்களுக்கு சொந்தக்காரங்க.
ஆமா ஆமா,
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
1 இல்லை 2 இல்லை, ஏற்கனவே 52 மனைவிகளை பார்த்துட்டு வந்துட்டேன்.
அக்கா மக்கா, 52 பொண்டாட்டி. அப்போ 52ஐயும் கள்ளக்குறிச்சி கொண்டு போங்களேன், அதுவும் சாப்பிட்டாலும் சாப்பிடுங்க.
எதுக்கு எப்பா நீ ஒரு மனப்பிராந்தியில தான் பேசிட்டு இருக்க.
ஒரு தொழில் கிளப்பி உண்மை கஞ்சா வர்றார் போல் இருக்கே.
ஆமா, இந்த 52 பொண்டாட்டிக்கு சிலிண்டருக்கு பதிஞ்சிட்டேலா?
ஏய், நாங்க ஏன் சொல்லிட்டு இருக்க பதினே?
எங்க ஊர்ல பதிகிறாங்க.
உங்க ஊர்ல பதிவாங்க. வாயு பகவானே எங்கால் தானே.
ஆமா, ஓட்டுக்கு 500 1000 வாங்கினேலா?
எதுக்கு?
52 எவ்வளோ காசு வர்றது?
52 பொண்டாட்டிக்கு
நாங்க அதெல்லாம் வாங்க மாட்டோம்.
வாங்க மாட்டேன்.
லஞ்சம் என்பது எங்க உலகத்துல கிடையாது.
இது இந்த தீபாவளிக்கு சுண்ணிமணிலாம் எங்க எடுப்பைய?
ஏய், என்ன பண்ணி
துணிமணி துணிமணி எங்க எடுப்பைய?
எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லையா.
ஆமாம்.
மரவுரி தடித்துக் கொள்வோம்.
ஓ, மொட்டை குண்டியாவே தெரிகிறது.
மொட்டை குண்டியா தெரியுமா? இப்ப நானும் மொட்டை குண்டியா வந்திருக்கேன்.
சரிங்க சாமி.
உங்களை பற்றி விசாரிச்சுட்டேன்.
சரி சரி, பரவாயில்ல.
என் பெயர் வீரத்தேவன், உங்க அப்பா பெயர் நம்பிராசன்.
உள்ளே குரல் கிட்டதே.
ஒருவருக்கு இருவர் உள்ளே இருக்கிறார்கள்.
யார் அவர்கள்?
ஒன்று என் கூட பிறவாத சகோதரி, இன்ன ஒருத்தி நான் கூடுவதற்கு பிறந்தவன்.
கூட பிறவாத சகோதரி கூடுவதற்காக பிறந்தவர்கள். அவர்களை வர சொல்.
Hello hello.
வாமா சப்பட்ட.
ஆசீர்வாதம்.